மன்னார் தோட்டக்காடு பகுதியில் இளம் பெண் ஒருவரின் சடலம் மீட்பு. மன்னார் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தோட்டக்காடு புகையிரத கடவையில் இளம் பெண் ஒருவரின் சடலம் இன்று இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை அடையாளம் காணப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் தலைமன்னாரிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த புகையிரதம் குறித்த பெண் அதில் மோதுண்டு உயிரிழந்திருக்கலாம் என தெரியப்படுகிறது. குறித்த பெண் மன்னார் ஜீவபுரம் பகுதியில் வசித்து வந்துள்ள நிலையில் வெள்ளம் காரணமாக தற்காலிகமாக இவர் தோட்டக்காட்டில் உள்ள அவரது உறவினர் வீட்டில் தங்கியிருந்த நிலையில் குறித்த சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மரணம் தொடர்பில் மன்னார் போலீசார் மேலதிகமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.